Hi friends, ayyanarthunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே பீச்சில் வந்துட்டு எல்லோரும் ஃபேமிலியாக போய் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஸோ நடேசனையும் கூட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ இங்கே அலைகளில் வந்து எல்லோரும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சேரனையும் கூட்டிகிட்டு போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா, பல்லவன் எல்லாரும் முடிவு பண்ணி சேரனையும் கூட்டிகிட்டு போய் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அங்கே அலைகளை நனையும் போது அங்கே வர அலைகளை பார்த்து எங்கே நம்ம கீழே விழுந்துருமோமோ அப்படின்னு தடுமாறி நிலா சோழனோட கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களையே அறியாமல் நிலா வந்து சோழனை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ பீச்சுக்கு போனதும் எல்லாத்தையும் மறந்துட்டு நிலா ரொம்ப சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எலியும் பூனையுமா எவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இப்போது இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. இதை நினைக்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இதே மாதிரி நிலாவும் சோழனும் எப்போவும் நம்ம வீட்லேயே சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்ல. காலையில் கூட நிலா தாலியை கழுத்தில் போட்டுட்டு வந்து எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ தைரியமாக பேசிச்சு அந்த பிள்ளை. அதே மாதிரி நம்ம வீட்டில் நிலா இங்கேயே இருந்தால் சோழன் கூடவே எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். சோழன் என் புருஷன், சோழனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து இந்த வீட்டில் இருக்கான் அப்படின்னு நிலா சொன்ன வார்த்தைகளை சேரன் நினச்சி பார்த்துக்கிட்டு அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே, அது வெறும் வார்த்தையாக போயிடாத, அது வாழ்க்கையாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நினச்சி நினச்சி சொம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சமயத்திலே இங்கே சோழனும் அதை நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணி நிலா சோழன் கையை பிடிச்சிருக்கிறத பார்த்து தான் சோழனுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே அவங்களே அறியாமல் பீச்சில் ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பல்லவனும் நோட் பண்ணிட்டு சேரன் கிட்ட போயிட்டு, என்ன நான் அமைதியாக நின்றுட்டேன், அண்ணியவே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு. டே பாத்தியா சோழனும் நிலாவும் எப்படி கையை கோத்து சந்தோஷமா நிஜமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இவ்வளோ ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி லைஃப் லாங் இருந்தால் நல்லா இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் சொல்லவும், அண்ணன் எனக்குமே இதுதானே ஆசை, நம்ம எல்லாருக்குமே இதுதான் ஆசை, சோழன் கூட நிலா அண்ணி கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறான். ஆனால் அண்ணியோட விருப்பத்தை மீறி நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு இங்கே ப பல்லவன் சொல்லவும், நம்ம எப்படியாச்சும் நிலா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்டா, ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லை, நேரம் வரும்போது நிலா கிட்ட பேசி சோழனையும் நிலாவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு எங்கள் சேரன் சொல்லவும், அண்ணன் சூப்பர் ஐடியாண்ணே, நல்ல யோசனை தானே, நம்ம டைம் கிடைக்கிற போது இதை பற்றி அண்ணிக்கிட்ட நீங்கள் பேசி பாருங்கண்ணே, அண்ணி இந்த வீட்டை விட்டு போகாமல் இங்கேயே இருந்தால் நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பல்லவன் வந்து சொல்லவும், சரிடா அதுதான் நிலா எங்கேயும் போகாதுன்னு சொல்லியிருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்லாங்க. அண்ணா அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு தான் அண்ணி இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் ஒரு கல்யாணம் ஆனாலையும் நான் பெரியவன் ஆனாலும் அண்ணி இந்த வீட்டிலே இருப்பாங்களா? அவங்களுக்குன்னு இப்போ ஒரு வேலை கிடச்சிருச்சு, அப்படியே வேலை கிடைக்க கிடைக்க அவங்களுக்கு நிறைய பணம் வந்துடும், அதுக்கப்புறம் அண்ணி வேற மாதிரி மாறிடுவாங்கண்ணே, அது அது வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்களா? நிரந்தரமாக நம்ம கூட இருக்கணும்னா சோழனோடைய ஒய்ஃபாக மட்டும்தானே அண்ணி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் சொல்லி எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் இங்கே பாண்டியனோட கடையில் வானதி வந்து பாண்டியன் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு கோச்சிக்கிட்டு இனிமேல் பிரேக்கப் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்படி பண்ணுறதா இருந்தால் எனக்கு தேவையே இல்லை, நீ போடி அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பாண்டியனும் வந்து பேசிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் எப்போ எப்போ வந்து சண்டை வருது, எப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்றதே தெரிய மாட்டேங்குது. திடீர் திடீர்னு சண்டை போடுறாங்க, நல்லாவே இருக்காங்க, இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல. அப்படி இருக்கிற சமயத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் செட் ஆகாமல் பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அவங்கள வீட்டில் நடந்த பிரச்சனைகள்னால இந்த மாதிரி ஆயிடுது. ஸோ வானதி இதை கோச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அழுதுகிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இவனுக்காக நம்ம நம்ம வீட்டில் அடி வாங்கிட்டு வந்து நின்றா இவன் நம்மளை பற்றி யோசிக்காமல் அவங்க வீட்டை பற்றி அசிங்கப்படுத்தினதை மட்டும்தான் இவன் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போது எதுக்காக இந்த சண்டை வந்துச்சு, இவளால் தானே, இவ நாம் வேணும்னு நிற்கிறாளே, இவளுக்காக நாம் பேசணும் பண்ணணுன்ற எண்ணம் அவனுக்கு இல்லவே இல்லையே, நம்ம மேலே கொஞ்சம் கூட அவனுக்கு பாசமும் அக்கறையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து பேசிக்கிட்டே அவங்க பாட்டுக்கு தன்னந்தனியாக அழுதுகிட்டே போய்கிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் இவ்வளோ அடி வாங்கியும் நாம் இவனுக்காக வந்து நிற்கிறோம், இவன் நம்மளை பற்றி அக்கறைப்படலை, நம்ம எப்படி அடி வாங்கி செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறான், இவனுக்காக நாம் ஏன் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி வந்து அவன் இல்லாத லைஃப்பை நம்மளால் தொடர முடியாது, நம்ம வீட்லேயும் செத்தாலையும் பரவாயில்ல பாண்டியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்கடாச்சும் கெட்டு போடி, உன்னெல்லாம் பெற்றதை விட செத்தாலே மேலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா அப்பா வீட்டில் எல்லாம் பேசிக்கிறத வச்சு வானதி தப்பான முடிவு எடுத்துடுறாங்க. ஸோ எல்லாத்தையும் நினச்சி பார்த்தே இங்கே வானதி வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே எங்கேயோ வந்து கண் காணாத இடத்துக்கு அவங்க பாட்டுக்கு பீச் ஓரமாக வந்து போயிடுறாங்க. ஸோ நிலா இங்கே சோழன் இவங்க எல்லாரும் போயிருக்கிற அதே பீச்சுக்கு வந்து வானதியும் போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து இது வரைக்கும் நடந்த நாட்களையும் இதுக்கப்புறம் இப்போ சண்டை வந்த நாட்களையும் எல்லாத்தையும் நினச்சி பார்த்து வானதி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டி கூட பேசின அந்த கொஞ்ச நாள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுக்க நினைக்கணும், அவன் கூட நம்ம சேர்ந்து வாழணும் லைஃப் லாங் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அது கொஞ்ச நாள் கூட நிலைக்கல, இப்படி ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடியும் நாம் அவங்க பாண்டியன் கிட்ட தான் பேசுவேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நினச்சி இவ்வளோ நாளாக நாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தப்போலாம் இந்த மாதிரி நடக்கலை. இப்போது இவன் நமக்காக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்றான், அவனோட வீடு மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிறான். இவனுக்காக நம்ம உருகி உருகி இவனை லவ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவனே நம்மளை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டான், பிரேக்கப் அப்படின்னு உடனே அசால்ட்டாக போடி திரும்பவும் வராத அப்படின்னு சொல்லிட்டான். இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி தப்பான முடிவெடுத்து பீச்சுக்குள்ளே இறங்கிடுறாங்க. ஸோ இப்போ இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும், அம்மா அலை ரொம்ப அதிகமாக இருக்குதும்மா, இழுத்துட்டு போயிட போது, நீ ரொம்ப தூ கிட்ட போகாதம்மா, இங்கே தூரமாகவே நின்று பார்த்துக்கிட்டே இருமா அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வானதி அழுதுகிட்டே அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏமா ஏமா எங்கம்மா போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அலை வந்து வானதி இழுத்துட்டு போயிடுது. ஸோ இப்போ எல்லாரும் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து பீச்சில் தற்கொலை முயற்சி பண்ணுது, யாராச்சும் வாங்களே காப்பாற்றுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாரும் அலற ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அங்கே நடேசனுமே இருக்காங்க. ஸோ நடேசன் இருந்துக்கிட்டு இது வானதி தான் அப்படின்னு நடேசன் பார்த்துடுறாரு.
இவ எதுக்கு இந்த மாதிரி குதிக்க போனோம்? ஓ காலையில் அவன் அப்பா அத்தா வந்து பிரச்சனை இங்கே பண்ணிட்டு போனாங்க, இவனுங்க போய் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. நடந்த பிரச்சனையில் இவனுக்கும் பாண்டியனுக்கும் ஏதாச்சும் சண்டை வந்திருக்குமோ, அதுக்காக தான் இந்த பொண்ணு இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்குமோ அப்படின்னு நடேசன் கரெக்டாக கெஸ் பண்ணிடுறாரு. ஏம்மா அதம்மா வானதி இங்கே பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. வானதி அலை வந்து இழுத்துட்டு போயிடுது. ஸோ இப்போ இங்கே எல்லாரும் பதற. இப்போ இங்கே சேரன், நிலா, சோழன் இவங்க இருக்கிற பக்கம் வந்து யாரோ அலற சத்தம் கேட்குது அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து கூட்டமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, என்னப்பா பிரச்சனை அங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா இங்கே யாராச்சும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுதுட்டு இருக்காங்க. என்னமாச்சு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உங்கள் பசங்க குழந்தைங்க யாராச்சும் தவறி அலை இழுத்துட்டு போயிடுச்சா அப்படின்ற மாதிரிலாம் நிலா கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் இல்லைம்மா, யாரோ ஒரு பொண்ணு இங்கே தற்கொலைக்கு முயற்சி பண்ணுது போல இருக்கு, எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தோம் அந்த பொண்ணு கேட்காம அலை இருக்கிற சைடு போய் அந்த பொண்ணு அலை இழுத்துட்டு போயிடுச்சுமா, யாராச்சும் அந்த பொண்ணை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க கூட்டத்தில் இருக்கவங்க எல்லாரும் அலறாங்க. அப்போதான் இருந்துக்கிட்டு யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அவங்க தண்ணிக்குள்ளே முழுகிறதுனால யாருக்குமே தெரியறதே இல்லை. ஸோ நடேசன் அந்த சைடு இருக்காரு. ஸோ நிலா, சோழன் இவங்கெல்லாம் இந்த பக்கம் இருக்காங்க. அதனால வந்துட்டு வானதி தான் அப்படின்னு அவரால் சொல்லவும் முடிறதில்ல. ஸோ இப்போ இவங்க வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியலையே, யாருன்னு தெரியலையே, என்னப்பா என்னதான் பிரச்சனை இருந்தாலும் தற்கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கவும், அண்ணா இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அண்ணா, இந்த லவ் ஃபெயிலியரு, வீட்டில் சண்டை, இல்லை அப்பா அம்மா ஏதாச்சும் சண்டை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கண்ணா. ஏதாச்சும் பிரச்சனைனா அதை ஃபேஸ் பண்ண முடியாமல் இந்த மாதிரி பீச்லேயோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ட்ரை பண்ணியோ சூசைட் அட்டம் பண்ணிடுறாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பல்லவன் வந்து சொல்லவும், என்னடா இப்படி எல்லாமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நினச்சி சேரன் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ இப்போது இங்கே வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன யார் இருந்திருப்பா, அவங்கள யாராச்சும் காப்பாற்றுங்களே அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. உங்கள் சேரனுக்கு கூட நீச்சல் தெரியல அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. பல்லவனுமே சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் போங்க அப்படின்னு நிலாவை பார்த்து சோழனை பார்த்து சொல்லவும், என்ன ஏங்க நானா அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. ஏங்க உங்களுக்கு தான் நீச்சல் தெரியல, நீங்கள் போங்க அப்படின்னு. ஏங்க என்னங்க இவ்வளோ பேர் பீச்சில் போய் என்னை அசால்ட்டாக தேடி காப்பாற்றி கூட்டிகிட்டு வர சொல்கிறீங்க, எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க ஒரு உயிருங்க, ஒரு உயிரோட வேல்யூ தெரியுமாங்க உங்களுக்கு? போய் அந்த உயிரை முதல்ல காப்பாற்றுங்க. அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் இந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு நினச்சா அவங்க வீட்டில் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. போய் முதல்ல காப்பாற்றுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், உங்களுக்கு எதுவும் ஆகாது, தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழனுடைய கையை பிடிச்சி அவங்களுடைய ஷோல்டரில் கையை பிடிச்சி போங்க அப்படின்னு சொல்கிறத நினச்சி ஸோ சோழன் நிலா நம்மளை டச் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்துலேயே அந்த பொண்ணை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு ஓடிடுறாங்க. பீச்சில் போயிட்டு தேடுறாங்க. அலை வந்து சோழனையும் இழுத்துட்டு போகுது. இங்கே சேரன் இருந்து பல்லவன் இருந்து எல்லாருமே பார்த்துடா சோழா பார்த்துடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்து தேடுங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியோ ஒரு வழியாக உள்ளே போயிட்டு அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி சோழன் வந்து அலையிலேருந்து நீச்சல் அடித்து கொண்டு வராங்க.
எப்படியாப்பா அந்த பொண்ணை காப்பாத்திட்டேன், அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பாருங்கப்பா, உயிர் இருக்கா, செத்து போயிடுச்சா, இல்லை தண்ணி இது குடிச்சு மயக்கம் போட்டிருக்கா, என்ன ஏதுன்னு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சோழன் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்த உடனே எல்லாரும் போயிட்டு தூக்கி கீழே போட்டு பார்க்குறாங்க. மூச்சு இருக்குங்க, மயக்கமாயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கவும், ஸோ அப்போதான் வந்து இங்கே எல்லாருக்குமே தெரியுது அது வானதி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வானதியை பார்த்த உடனே எல்லாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அண்ணன் வானதினு அப்படின்னு நிலா சொல்லவும் சோழனே அப்பதான் முகத்தை பார்க்குறாங்க. ஏங்க நான் கூட பார்க்கலங்க, அலையில கவனிக்காம நான் யாரோ ஒரு பொண்ணு அப்படின்னு தான் தூக்கிட்டு வந்தேன், பார்த்தா வானதி, இங்கே பாரு வானதி, இங்கே பாரு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழனும் எழுப்பவும், ஸோ இங்கே சேரன் பல்லவன் இருந்து எல்லாருமே வானதி அப்படின்னு உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஸோ அப்போ தான் அந்த சைட்லேருந்து கூட்டத்துலேருந்து விலகுங்க விலகுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுமே வராங்க. டே இது வானதிடா, இது அலை இழுத்துட்டு போகும்போதே நான் பார்த்துட்டேன்டா, நீங்கள் இந்த சைடு இருந்தீங்க, நான் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், உங்களுக்கு தான்டா காதே கேட்கல. டே முதல்ல அவளுக்கு என்ன ஆச்சுன்னு பாருடா சோழா, இவ எதுக்குடா இப்போ தற்கொலை பண்ண முயற்சி பண்ணணும், என்ன காலையில் நடந்த பிரச்சனையில் பாண்டியனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இவ ஏதாச்சும் தப்பான முடிவு எடுத்துட்டாளா, இவளை முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கடா, இல்லை என்னாச்சுன்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து சொல்லவும், ஸோ இப்போ வானத்தை எதுக்காக தற்கொலை மு பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படின்ற விஷயம் இங்கே எல்லாருக்குமே தெரியுது. ஸோ இங்கே இருக்கிற கூட்டத்தில் இருக்கிறவங்களும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஓ குடும்ப பிரச்சனையா, லவ் ஃபெயிலியரா, காதலுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்களா, அதுக்காகமா இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் தைரியமாக இருக்கவே மாட்டேன்றாங்க, வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்கலாம் அப்படின்னா கூட்டிகிட்டு போய் எங்கேயோ கண்காணாத இடத்துல சந்தோஷமாக வாழலான்றதை விட்டுட்டு இந்த மாதிரி தற்கொலைக்கு முயற்சி பண்ணிடுறாங்களே, என்ன சொ என்னென்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஆள் ஆளுக்கு புலம்பிட்டு இருக்கா. ஸோ இப்போ என்னாச்சுன்னு வானதிக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வயித்தை வந்து அமுக்கி பார்க்குறாங்க. ஸோ வானதி வந்து எவ்வளோ அமுத்தினாலும் எழுப்புறதே இல்லை. ஸோ இப்போ தான் இங்கே நம்ம நிலா இருந்துக்கிட்டு எங்க கை நல்லா நெஞ்சுக்கு நேராக கை வச்சு அமுத்துங்க அப்படின்னு சொல்லவும், எங்க நான் எப்படிங்க நீங்கள் வேணால் வந்து அமுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும், நிலா வந்து இங்கே புஷ் பண்ணுறாங்க. அவங்களால அவ்வளோ புஷ் பண்ணவே முடிறதில்ல. சோ சோழன் வந்து நிலாவோட கை மேலே வச்சு அதுலேயும் ஒரு குட்டி ரொமான்ஸோட சோழன் வந்து நிலாம கை மேலே கையை வச்சு வானத்தோட நெஞ்சை அமுக்குறாங்க. அப்போ தான் தண்ணியை வந்து அவங்க வாமிட் எடுக்கிறாங்க. ஸோ வாமிட் எடுத்த உடனே மயக்கத்தில் அப்படியே லைட்டாக கண் விழிக்கிறாங்க. வானதி இங்கே பாருங்கங்க, எதுக்காகங்க நீங்கள் சூசைட் பண்ணீங்க, எதுக்குங்க இப்படி தப்பான ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து கேட்கவும் அப்போ தான் எந்திரிச்சு உட்காடுறாங்க. என்னை எதுக்கு காப்பாத்துனீங்க அப்படின்னு நிலா எந்திரிச்ச உடனே கேட்குறாங்க. இப்போது ப பல்லவன் இருந்துக்கிட்டு என்னென்ன இது, இவங்க சாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு சோழன்னா தான் உயிரையும் பணையம் வச்சு காப்பாற்றிருக்கு, என்னை எதுக்கு காப்பாத்துனீங்கன்னு கேட்குறாங்க. இவங்க இவங்களுக்கு என்னென்ன ஆயிடுச்சு, பீச்சில் விழுந்ததுல மூளைகளை குழம்பிடுச்சா அப்படின்னு பல்லவன் ஒரு பக்கம் சேரன் கிட்ட சொல்லவும், அமைதியாரடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எதுக்குமா வானதி இப்போது நீ தற்கொலை பண்ண இந்த மாதிரி இப்படி கடல்லலாம் இறங்கி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து கேட்கவும், பின்ன என்னவா நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், நான் விரும்பி அவனுக்காக நான் அவ்வளோயும் திட்டு வாங்கி அடி வாங்கி வீட்டில் எல்லாரையும் எதிர்த்து அவன் தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்காக இருக்கேன். அவனே என்னை பற்றி கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம நீ எக்கேடாச்சும் கெட்டு போனால் என்ன இந்த மாதிரி தொண தொணன்னு பேசுறது இருந்தா என்கிட்ட வராத போயிடு அப்படின்னு பிரேக்கப் அப்படின்னு சொன்ன உடனே சரி அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சிருச்சு போடி அப்படின்னு சொல்லி என்னை துரத்தி விட்டுட்டான். நான் அவனுக்காக தானே என் வீட்டில் அவ்வளோ அடி வாங்கி சண்டை போட்டு நான் பாண்டியனுக்காக தானே நின்றேன். வீட்டு பிரச்சனைக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்க வந்து என் அண்ணன் வந்து உங்கள் வீட்டில் சத்தம் போட்டான், பதிலுக்கு இவங்களும் வந்து பிரச்சனை பண்ணாங்க, திரும்பவும் அவங்களும் வந்து பிரச்சனை பண்ணாங்க, இதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நான் பாண்டியனை தானே விரும்பினேன், வீட்டை பற்றி பேசினா நான் என்ன பண்ண முடியும்? அதுக்காக என்னை கொஞ்சம் கூட என்னுடைய கவலையை அவன் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றான். சட்டுன்னு நீ இப்படி இந்த மாதிரி பேசுறது இருந்தால் கடை பக்கமே வராதான்னு துரத்தி விட்டுட்டான். உனக்கும் எனக்கும் அவ்வளோதான் இருக்குன்னு முடிச்சு விட்டுட்டான் பாண்டி. இதுக்கப்புறம் நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், அவன் இல்லாத லைஃப் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வானதி வந்து நடந்த விஷயங்களை சொல்லி பயங்கரமாக அழுதுட்டு புலம்பிட்டு இருக்கவும் இப்போது வானதி வந்து தற்கொலை பண்ண முயற்சிக்கும். அப்போ பாண்டி தானே காரணம், இவன் எதுக்கு இப்படி முட்டாள்தனமாக வேலையை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் சொல்லவும், சேரனுமே இருந்துக்கிட்டு எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், நீ முதல்ல வா வாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நடேசனுமே போகிற வழியில் என்னம்மா இது இப்படி பண்ணிட்ட, அவன் அப்படி பண்ணா நீ வீட்டில வந்து எப்பயுமே சொல்லுவ, அந்த மாதிரி வீட்டில் வந்து சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் எல்லாரும் பேசி அவனை புரிய வச்சிருப்போம்ல, அவன் ஏதோ கோவத்தில் அப்படி சொல்லியிருப்பான், அதுக்காக உன்னை பார்க்காம அவன் இருந்துட முடியுமா, எதுக்குமா இப்படி தப்பான முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் கூட ஒரு வகையில் பேசுகிறாரு. அதை பார்த்து நிலாவுமே அங்கிள் முன்ன மாதிரி இல்லை மாறிட்டாரு அப்படின்ற மாதிரி நிலாவுமே வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து வானதியை வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. ஸோ இங்கே பீச்லேயே வந்து வானதி குதிச்சுட்டாங்க, வானதி தான் இது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே இங்கே பல்லவன் ஆல்ரெடி ஃபோன் பண்ணி பாண்டியனுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்ன உடனே இங்கே பாண்டியன் எல்லா வேலைகளையும் அப்படியே போட்டுட்டு அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. ஸோ என்னதான் வானதி மேலே கோவம் இருந்து கோவத்தில் அப்படி பேசினாலும் இங்கே வானதி தற்கொலை முயற்சி பண்ணுறா, சூசைட் அடம் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வந்துட்டு பதறி அடித்து உளுந்து எழுந்து ஓடி வராங்க பாண்டியன். ஸோ பைக்கில் கூட கீழே விழுந்து கை காலெல்லாம் அடிபட்டு அந்த அளவுக்கு ஓடி வராங்க வானதியை பார்க்கறதுக்காக. ஸோ எங்கள் வீட்டுக்கு வானதியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு நிலா இருந்துக்கிட்டு இருந்தாங்க, டவலை தலையை தொடச்சிக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. வானதியும் உட்காந்து தொடச்சிட்டு இருக்காங்க. இப்போ வானதி எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள யாருமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இப்போ தான் பீச்சிலேருந்து உளுந்து கடல்லேருந்து எழுந்திரிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாரும் அமைதியாகவே இருக்காங்க. பொறுமையாக எதுவாக இருந்தாலும் பாண்டியனை வர சொல்லி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனுமே சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லடா, அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் எதுக்கு இப்படி பண்ணான், எதுக்கு தேவையில்லாமல் இந்த பொண்ணு மேலே கோவப்படணும், வீட்டில் இருக்கிறவங்க பண்ண தப்புக்கு வானதி என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் வந்து சொல்லிட்டு இருக்கவும் சோழன் கிட்டவும் அப்போதான் உளுந்து எழுந்து நம்ம சோ பாண்டியன் வந்துட்டு பீச்சுக்கு போயிருக்காங்க ஆல்ரெடி. அங்கே போயிட்டு இந்த மாதிரி அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக நம்ம வீட்டுக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் சொன்னதை வச்சு ஓடி ஓடி இங்கே பாண்டியன் வந்து வீட்டுக்குள்ளே அலறடிச்சு கீழே விழுந்து எழுந்து வராங்க.
பார்த்தா வானதி சேரையில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ வானதியோட சேரையான கிட்ட போய் முட்டி போட்டு வானதியோட மடி மேலே கையை வச்சுக்கிட்டு பாண்டியன் வந்து, வானதி உனக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லவும், இப்போ எதுக்குமா இப்போ எதுக்கு என்கிட்ட பேச வர, நீ ஒன்றும் பேசாத போ அப்படின்னு எங்கள் வானதி வந்து கோவப்பட்டு பேசவும், இங்கே பாரு வானதி ப்ளீஸ், நான் எதுவும் கோவத்தில் பேசிட்டு அதுக்காக சாகுற அளவுக்கு போவியா நீ லூசு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து திட்டிக்கிட்டு இருக்கவும், இப்போது இங்கே சேரன், நிலா, சோழன் எல்லாருமே பாண்டியனை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
எதுக்குங்க இப்போது நீங்கள் வானதி கிட்ட இப்படி பேசுனீங்க, எதுக்கு அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இனிமேல் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க, அது எப்படிங்க லவ் பண்ணிட்டு ஒரு பொண்ணை வேணான்னு சொன்னால் அந்த பொண்ணு ஏற்றுக்கும், அதனால தான் அவங்க அதை தாங்கிக்க முடியாமல் இந்த மாதிரி தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, இது ரொம்ப பெரிய தப்புங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டில் பேசி சமாதானப்படுத்தி தீர்த்துருந்துக்கலாம்ல, வீட்டு பெரியவங்க பண்ண தப்புக்கு வானதி என்ன பண்ணுவாங்க, அதுக்காக ஏங்க நீங்கள் அவகிட்ட கோவப்பட்டீங்க, பாருங்க இப்போ அவங்க செத்து பொழைச்சி வந்திருக்காங்க, இன்னும் ஒரு நிமிஷம் சோழன் மட்டும் அங்கே போகாமல் இருந்தா இந்நேரம் வானதிக்கு என்ன ஆயிருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து பாண்டியன் கிட்டே சொல்லவும் பாண்டியன் எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு அமைதியாக இருந்து நிற்கிறாரு. இப்போ நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேங்க அப்படின்னு மட்டும் பாண்டியன் சொல்கிறாங்க. ஏங்க அதுக்காக இப்படி தான் பேசுவீங்களா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்னங்க பண்ணுறது, அவங்க உங்களுக்காக தானே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்களுடைய வீட்லேயும் அடி வாங்கிக்கிட்டு எல்லாரையும் மீறி உங்களுக்காக வந்து அவங்க பேசியிருக்காங்க, அவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் வானதி கிட்ட இப்படி பேசியிருக்க கூடாதுங்க, தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சொல்லுமோ, ஆமாங்க எனக்கு இப்போ தான் புரியுது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவ இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல, தைரியமான பொண்ணு படபடன்னு பேசிடுவா, அவங்க அப்பா அம்மாவுக்கே பயப்படாம நல்லா தைரியமா என்கிட்ட வந்து பேசுறா, கோவத்தில் ஏதோ பேசினா திரும்பவும் போயிடுவா வந்துடுவா அப்படின்னு வழக்கம் போல பேசுகிற மாதிரி நான் பேசிட்டேன், ஆனால் இவ இப்படி முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து சொல்லவும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சொல்லிட்டு இருக்கவும் சேரன் கூட ஒரு வகையில் பாண்டியனை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நடேசன் அவர் பாட்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பாரு பா வானதி, இந்த மாதிரி நான் இனிமேல் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வானதி பாண்டியன் கிட்ட பேசவே மாட்டேன்றாங்க. உனக்கு எனக்கும் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னல, அவ்வளோதான் விட்டுரு, இங்கே பாருங்க இப்போ என்னமோ நீங்கள் என்னை காப்பாற்றி,
ஆனால் நான் திரும்பவும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்றதுக்கு என்ன நிச்சயம், என்னை வேணான்னு அவ்வளோ அசால்ட்டாக தூக்கி எறிஞ்சிட்டான், இனிமேல் நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், கண்டிப்பாக நான் திரும்பவும் ஏதாச்சும் பண்ணிப்பேன் அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியன் கோவப்பட்டு, இங்கே பாரு லூசு, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் பேசாதடி பைத்தியம், நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்டி, நானும் செத்துருவேன் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படியே நான் செத்துருவேன் நீ செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதை பற்றி முடிவு பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லுவோம். கரெக்டுங்க, சோழன் சொல்கிறது தான் கரெக்டு, இப்படி எதுக்கு ஒருத்தருக்காக ஒருத்தர் சாகணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறீங்க, அதுக்கு உங்களுடைய குடும்பத்தை எடுத்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழலான்னு என்ன, இவ்வளோ ஆனதுக்கு அப்புறமும் இந்த விஷயத்தை எப்படியும் விட முடியாதுன்னு வானதி பாண்டியனுக்காக சாகர நிலைமைக்கு கூட போயிட்டு வந்துட்டாங்க.
இதுக்கப்புறமும் இவங்க ரெண்டு பேரோட லைஃப்பில் நம்ம ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்காமல் அமைதியாக இருந்தோன்னா அது பெரிய தப்பாயிடணும் அப்படின்னு நீலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாப்பா நீ சொல்கிறதும் கரெக்ட் தான், ஏதாச்சும் நம்ம பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது, வானத்தோடைய பாண்டியனோட விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒன்று லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.